கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். அவர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம தீயை சுடும் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அவ்வளோ ஃபீல் ஆகாது. ஆமாம் தீ சுடும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தீயை நம்ம தொடும்போது தான் தெரியும், ஐயோ தீ இவ்வளோ சுடுமா அப்படின்னு சொல்லி நம்ம கையை உதறிட்டு எடுப்போம். அது போல தான் ஆண்டவர் நாம் அவரை ருசிக்கும் போது தான் தெரியும், ஆண்டவர் இவ்வளோ நல்லவரா, இவ்வளோ பரிசுத்தம் உள்ளவரா, இவ்வளோ இரக்கம் உள்ளவரா, இவ்வளோ கிருபையுள்ளவரா, என் தேவன் இவ்வளவு நல்லவரா அப்படின்னு சொல்லி நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். தேவனை நீங்கள் ருசிங்க. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரை விசுவாசிங்க. உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் ஆண்டவருக்கு முன்னாடி நிறுத்தி, இது என் தேவனால் கூடும், இது என் தேவனால் கூடும், இந்த பிரச்சனைகளை எல்லாம் மாற்ற தேவனால் கூடும், கடன் பிரச்சனை மாற்ற என் தேவனால் கூடும், இன்னும் இந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்க என் தேவனால் கூடும், என் பலவீனம் மாற என் தேவனால் கூடும், ஞானத்தை கொடுக்க என் தேவனால் கூடும், என் குறைவுகளை மாற்ற என் தேவனால் கூடும் என்று அவரை முன்னிறுத்தி விசுவாசிங்க. எப்படி அற்புதம் நடக்குது, எப்படி குறைவுகள் நிறைவாகுதுன்னு பாருங்க. ஆண்டவரை ருசித்து பாருங்கள். ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் என்று விசுவாசித்து விசுவாசித்து நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆமேன்.